பொங்கல் திருவிழாவுக்கு கபடி போட்டி மிக சீரும் சிறப்புமாக நடத்தணுமுங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் கபடி போட்டி மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குதுங்க.
பல்லாக்காபாளையம் பல்லவன் கபடி குழு நடத்தும் மாபெரும் 16ஆம் ஆண்டு ஆண்கள் மற்றும் பெண்கள் கபடி தொடர் போட்டி பெண்கள் போட்டியானது மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
அதனோட லைவ் தானுங்க இப்போ போடுறோம். எங்க இது நேரடியாக வந்து பார்க்க முடியாத மக்கள் பார்க்கலாம். ஆண்டுதோறும் நடக்கிற கபடி போட்டிக்கு தங்களால் முடிந்த ஆதரவு தந்து
இப்பொழுது நடைபெறும் போட்டிக்கு அறிமுகம் காண வருடந்தோறும் இந்த கபடி போட்டிக்கு உணவு அன்பளிப்பு வாரி வழங்கிய மலையடிப்பாளையம் KM பொன்னுசாமி அண்ணார் அவர்கள் இந்த போட்டிக்கு அறிமுகம் காண உள்ளார்.
எங்களை வருட வருடம் நடத்துறதுக்கு வாழ்த்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சொல்லுங்க, பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அவரை தொடர்ந்து ஆண்களுக்கு பரிசு சுழற்கோப்பையை வாரி வழங்கிய பிரான்ஸ் ஆட்டோ ஒர்க் ஷாப் உரிமையாளர் சண்முகம் அண்ணார் அவர்களும் இந்த போட்டிக்கு அறிமுகம் காண உள்ளார்கள்.
பாருங்க, இவங்க எல்லாம் எங்க நண்பர்கள். ஏய் பாடுறா தம்பி, இதெல்லாம் எல்லாம் எங்க நண்பர்கள். லைவ்
பிள்ளைங்களை யாரோ ஒருத்தர் உட்கார வச்சுருங்க. பிள்ளைங்களை உட்கார வச்சு பண்ணுறது
ஏண்டா லைவ் எடுத்துக்கங்க. எங்க தம்பி எங்கண்ணா?
இன்னொரு டீம் வந்து
வாட்டா என்ன
செங்கல்பட்டு அணி விரைவாக ஆடுகளம் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். செங்கல்பட்டு பவித்ரா நினைவு பள்ளிப்பாளையம் ஆடுகளம் வந்துவிட்டார்கள். செங்கல்பட்டு அணி உடனடியாக வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கூப்பிடுறேன்.
செங்கல்பட்டு அணி வீராங்கனைகள் விரைந்து ஆடுகளம் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களை எதிர்த்து ஆட உள்ள அணிகள் பவித்ரா நினைவு பள்ளிப்பாளையம் அணி வீராங்கனைகள் ஆடுகளம் வந்துவிட்டனர். உடனடியாக GLS Chengalpattu அணி வீராங்கனைகள் விரைந்து ஆடுகளம் வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். உங்களை எதிர்த்து ஆட உள்ள அணிகள் பவித்ரா நினைவு அணி வீராங்கனைகள் ஆடுகளம் வந்துவிட்டனர். அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா. செங்கல்பட்டு GLS
நீ ரெண்டு மேட்ச்சு அப்பப்போ வந்து எங்களை காமிச்சிக்க.
ஃபுல்லா எடுக்கணுமா?
ஃபுல்லாக அந்த மேட்ச் ஃபுல்லாகவே அது இல்லை, லைவ் அது வாட்டுக்கு போயிடுது.
செங்கல்பட்டு அணி மேலாளர் அணி அழைத்து வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அவங்க ஒன்று அங்கே உள்ளே போயிரு, நீ உள்ளே போய் அப்பப்போ எங்களை காமி.
செங்கல்பட்டு அனைத்து அணி தலைவர்களுக்கும் போட்டி தொடர்ந்து நடைபெறும்.
ஆ.
அறிவிக்கின்ற அணி தலைவர்கள் அணியை தயார் நிலையில் வைத்து ஆடுகளத்துக்கு அழைத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அங்க உக்காந்தாலும் உங்களுக்கு கிளியரா வராது. நான் இப்படி திரும்பிக்கிறேன், அப்புறமா கொஞ்சம்.
இப்போட்டியினை தொடர்ந்து KAKC Ayothiyapattinam Salem அணியினரும் அவர்களை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து
பேசும்.
KLKC Kumarapalayam Valluvar Edappadi. அதனைத் தொடர்ந்து SPN Tiruchengode Sakthi brothers B Anthiyur. அவர்களையும் தொடர்ந்து பவித்ரா நினைவு பள்ளிபாளையம் ஜூனியர் KKC Salem தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள செங்கவேல் கலாமன்றம் தலைவர் ஆர் செல்வராஜ் அண்ணார் அவர்களை எங்களது பல்லவன் கபடி குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த கபடி போட்டிக்கு வருடந்தோறும் உணவு அன்பளிப்பாக வாரி வழங்கிய மலையடிப்பாளையம் திரு KM Ponnusamy அண்ணார் அவர்கள் இந்த போட்டிக்கு அறிமுகம் காண இருக்கிறார். அவரை தொடர்ந்து ஆண்கள் போட்டிக்கு சுழற்கோப்பையை வாரி வழங்கிய ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டோ ஒர்க் ஷாப் உரிமையாளர் கண்முகம் அண்ணார் அவர்கள் மற்றும் பல்லவன் கபடி குழு தலைவர் வி சரவணன் அண்ணார் அவர்கள் அவர்களை வழிநடத்தி செல்வார்.
முன்னால முன்னால.
இந்த
ம்.
தம்பி லைன் நம்பர் பக்கம் அந்த பக்கம் இந்த
நீ அந்த பக்கம் போயிரு.
இப்பொழுது வருடந்தோறும் இந்த கபாடி போட்டிக்கு உணவு அன்பளிப்பு வாரி வழங்கிய மலையடி பாளையம் KM Ponnusamy அன்னார் அவர்கள் இந்த போட்டிக்கு அறிமுகம் காண உள்ளார். மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டோ ஒர்க் ஷாப் உரிமையாளர் சண்முகம் அன்னார் அவர்களும் அறிமுகம் காண உள்ளார். மற்றும் திவ்யா மென்ஸ்வர் சசி அன்னார் அவர்களும் அறிமுகம் காண்கிறார். அவர்களை வழிநடத்தி செல்பவர் வல்லவன் கபாடி குழு தலைவர் சரவணன் அன்னார் அவர்கள். இப்பொழுது மலையடிப்பாளையம் கே பொன்னுசாமி அன்னார் அவர்களுக்கு திரு கே பூலி ராஜா அவர்கள் வைத்து கௌரவிக்கப்படுகிறார்.
வீடியோ எடுக்கணும்.
நீ அங்க பாரு.
தேர்ட் ரைட் போட சொல்றாங்க.
கண்ணு அங்க அங்க மேட்ச் போடுவீங்க போ.
தேர்ட் பண்ண வாசாமி நீங்க
நீ போய் அதை வாங்கி குடி. நீ அதை லைவ் போடு, லைவ் எடுத்து.
இந்த எடுங்க.
இது பண்றேன், இது பண்றேன்.
நான் கொஞ்சம் நோடு, நான் எடுக்கிறேன்.
அங்க அங்க அவன்ட்டு கொண்டா.
இந்த கேமரா போடுறா, கேமரா 1 லட்ச ரூபா செல்லு.
சரிண்ணா, நான் அப்படியே அனுப்பிச்சு யூடியூப்பா?
1 லட்ச ரூபாடா.
ஏ முன்னாடி போய், அங்க போன முன்னாடி போய்டா.
முன்னாடி வந்துடுறா. 1 லட்ச ரூபா செல்லு முன்னாடி வந்துடு. அருமையா இருக்கும் பாரு. மேலே ஏறி நின்று கூட பார்த்துடு, அருமையா இருக்கும்.
இதற்கு pool A Sakthi Brothers A Anthiyur,
என்னதுண்ணா?
live போயிட்டு இருக்கு, அவர்கிட்ட கேளு.
KAKC Salem. In pool B KLKC Kumarapalayam, Valluvar Edappadi. அதனையும் அடுத்து pool C SK Tiruchengode, junior Sakthi Brothers B Anthiyur.
அப்படி மட்டும் வச்சுக்கோ, அவ்வளோதான். அதே
இருங்க இருங்க.
அதனையும் அடுத்து போல் டி பவித்திர நினைவு பள்ளிபாளையம், ஜூனியர் KAKC Salem. தயாரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மிகவும் ஒரு அற்புதமான புடி பவித்ரா நினைவு ஒரு வெற்றி புள்ளிகளை எடுத்துள்ளனர். First off first time out Pavithra நினைவு பள்ளிப்பாளையம்.
ரெண்டு பேர். நீ தான் மறைக்கணுங்கிறீங்க.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானதும் உறுதியானதும் கூட. நடுவரிடம் எந்த ஒரு சிறந்த முறையிடம் வேண்டாம்.
ஏன் அங்க போய் உட்காந்துட்டு போ, அங்க போய் உட்காந்துட்டு போ.
இருடா இருடா இருடா. அம்பேர் கொஞ்சம் நொந்தா பரவாயில்ல.
டிஎல்எஸ் மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
என்ட்ரன்ஸ் நுழையிறதுக்கு வண்டி
Disconnected.
புரியல புரியல. என்ன இப்படி ஃபுல்லா தெரியுதா எல்லாரும்? இரு இரு.
மிகவும் ஒரு சிறப்பான போட்டி செங்கல்பட்டு அணி வீராங்கனை.
ஆ.
செங்கல்பட்டு 13, பவித்ரா நினைவு 5. Raider out. Chengalpattu மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
யானே வந்து
நீ பாட்டுக்கு இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. யாரும் எதுவும் சொல்ல போறது
நான் ஃபோன்
இல்ல சக்தி பிரதேச அந்த பிள்ளை கடைசியா ரைடு. தம்பி இல்ல சக்தி பிரதேச அந்த பிள்ளை கடைசியா ரைடு. தம்பி
GLS 15.
தம்பி என்னடா போனது?
தெரியலையாண்ணா.
இப்படி திருப்பி கேமரா காமிக்க எப்படி லைவா? எந்த சேனல்? எந்த சேனல்? மக்கள் நேசமா?
மக்கள் நேசன்.
மக்கள் நேசம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி GLS. சிறப்பான ரைடு.
தாண்டு தாண்டு.
சிறப்பான ரைடு GLS Chengalpattu அணி வீராங்கனை.
GLS Chengalpattu அணி வீராங்கனைகள் 18 வெற்றி புள்ளிகளுடனும் பவித்ரா நினைவு பள்ளிபாளையம் 10 வெற்றி புள்ளிகளுடனும் களத்தில் விறுவிறுப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளனர். பல்லக்காபாளையம் பல்லவன் கபாடி குழு நடத்தும் மாபெரும் 16ஆம் ஆண்டு ஆண்கள் மற்றும் பெண்கள் கபாடி போட்டி. பெண்கள் கபாடி போட்டியானது மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. மிகவும் சிறப்பான ரைடு பவித்ரா நினைவு 2 வெற்றி புள்ளி.